அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புளிக்குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னது புளிக்குழம்பா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன்னு மட்டும் போயிடாதீங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு ஒரு டைமாவது வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் புளிக்குழம்பு செய்யுங்கன்னா சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொண்டக்கடலை அண்ட் கத்திரிக்காய் போட்டு செய்கிற ஒரு புளிக்குழம்பு. இந்த புளிக்குழம்பு அப்படியே சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. சரிங்க, இந்த புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள், பார்க்கலாம் வாங்க. இந்த புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முதல் நாள் நைட்டு வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டக்கடலையை ஊற வச்சுருக்கோம். ஸோ ஊற வச்சு இப்போ நான் மார்னிங் பார்க்குறேன், நல்லாவே ஊறிடுச்சு. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம விசில் வச்சு எடுத்துக்கணும். ஸோ அந்த கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா தண்ணி விட்டு ஒரு டூ விசில்ஸ் வரையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு விசில் வரையும் வைங்க ஃபஸ்ட்டு. அது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு செய்கிறப்ப தனியாக ஆட் பண்ணிக்குவோம். இது வந்து கொண்டக்கடலைக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து டூ விசில்ஸ் வரையும் நம்ம வைக்கிறோம். அதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி புளி கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கோங்க. குழம்பு நம்ம ப்ரிப்பரேஷனுக்காக இந்த மாதிரி புளி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்பு செய்கிறப்ப நார்மலாக நம்ம சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணுவோம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியும் கத்திரிக்காவும் நம்ம அதுக்கப்புறமா தான் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து நான் இந்த புளி கரைசல் எடுத்துகிட்டு அதில் மசாலாஸ் ஆட் பண்ணும்போது தான் இப்போ வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாகவே எல்லா புளியும் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால் ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தக்காளி எடுத்து கட் பண்ணி இதிலே போட்டு தான் நம்ம மசிச்சு விட போகிறோம். தனியாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த டைமில் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த குழம்புல போட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஸோ அது சீட்ஸ் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி அந்த தக்காளி வந்து அந்த புளி தண்ணியில் வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நீங்கள் கைனாலே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி தனியாக ஆட் பண்ணிட்டு அந்த வெங்காயம் கூட வதக்கி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம புளி தண்ணியில் தக்காளியை மசித்து நம்ம வந்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஒரு தக்காளி போதும். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துகிட்டு இது மாதிரி ஃபுல்லாகவே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா தக்காளி ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறோம். மல்லித்தூள் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறோம். இது நம்ம ப்ளைன் மல்லித்தூள் தான். So three tablespoon add பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபிஷ் குழம்பு புளிக்குழம்பு செய்கிறப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மல்லித்தூள் ஆட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு ஹெல்த்தியும் கூட. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இது கூட நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறோம். மிளகாய்த்தூளும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். அதுவும் ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டூ டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் டூ டீஸ்பூன் வரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து தண்ணியாக தான் தெரியும். பட் குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நார்மலாக நம்ம வந்து மல்லித்தூள் அரைக்கிறப்போ மல்லி மட்டும்தான் காய வச்சு அரைப்போம். ஸோ அது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ மல்லித்தூள் அரைக்கிறப்போ நம்ம அது கூட கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் நம்ம குழம்புல வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். திக்னஸும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ வந்து இப்போ ஒன் கேஜி நீங்கள் மல்லி எடுத்துக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்து காய வச்சுட்டு அரைங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இப்போ இதுக்காக கத்திரிக்காய் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு த்ரீ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் அந்த மாதிரி ஒரு ஒரு கத்திரிக்காயுமே ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ போர்ஷனாக அதை கட் பண்ணி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப சின்ன பீசஸாக போட வேணாம். புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி பெரிய பீசஸாக போடும்போது எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புளிக்குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கத்திரிக்காய் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு வைக்கணும். நம்ம கத்திரிக்காய் சீக்கிரமே வெந்துடும். ஸோ அந்த டைமில் நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணால் போதும். நம்ம ஆனியன் மட்டும் முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கிடையில் நம்ம எல்லா ப்ரிப்பரேஷனுமே செஞ்சு வச்சுருக்கோம். நீங்கள் இந்த கத்திரிக்காய் கூட வெண்டைக்காய் இருந்ததுனாலும் போடலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம கொண்டக்கடலை சேர்க்குறதுனால கொண்டக்கடலை அண்ட் கத்திரிக்காய் மட்டும் தான் நான் சேர்க்குறேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கடாயில் நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. த்ரீ டேபிள் ஸ்பூன் வரையும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்பு அண்ட் ஃபிஷ் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் வெந்தயம் அண்ட் சீரகம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டையுமே ஆட் பண்ணுங்கள். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியனும் கருவேப்பிலையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆனியன் அண்ட் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளி கரைசல் கூட இந்த மல்லித்தூள் ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்ம கொண்டக்கடலைக்கும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ எதுவும் நான் சால்ட் ஆட் பண்ணல. தேவைப்பட்டதுன்னா நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கத்திரிக்காய் ஆட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் ஆட் பண்ணி கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். ஸோ அதளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தான் நம்ம கொண்டக்கடலை ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரே ஒரு மசாலா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். அது என்னென்னா ஃபிஷ் கறி மசாலான்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் கிடைக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் எந்த பிராண்டில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஷ் கறி மசாலான்றது பேக்கெட்லேயே நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த மசாலா ஆட் பண்ணுறது தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். இல்லை இந்த மாதிரி நீங்கள் பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணலன்னா இந்த டைமில் கொஞ்சமாக நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மசாலா கூட ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெயில் வந்து நம்ம இந்த மாதிரி மிளகாய்த்தூள் அல்லது இந்த மாதிரி மசாலாஸ் ஆட் பண்ணும்போது நமக்கு கலர் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு அந்த கொண்டக்கடலை எடுத்து ஆட் பண்ணுறோம். கொண்டக்கடலை ரெண்டு விசில் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது கொதிக்கும் போது இன்னுமே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் அந்த கத்திரிக்காய் பார்க்கும்போதே தெரியும் அந்த தோல்லாம் சுருங்கி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா கலவை அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது புளி கரைசலில் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கதை இதில் வந்து ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறதுக்கு தண்ணியாக தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரையும் நல்லா சிம்லேயே வச்சு மூடி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இடையில வந்து திறந்து பார்த்துறாதீங்க, அந்த பச்சை வாசனை வரும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சே கொதிக்க வைங்க. இந்த டைமில் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட் பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கொதிக்கிறப்போ பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருக்கும் சூப்பராக உங்களுக்கு. நம்ம நார்மலாக கத்திரிக்காய் வெண்டைக்காய் மட்டும் போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொண்டக்கடலை ஆட் பண்ணி நம்ம புளிக்குழம்பு வைக்கிறதுனால நமக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட, நமக்கு நல்ல ப்ரோட்டீன். இது கொண்டக்கடலை வந்து குழந்தைங்க சும்மா சாப்பிட்றது வந்து ஒரு சில குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் புளிக்குழம்புல போட்டு செய்கிறப்போ அது நல்ல ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக எடுத்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த கொண்டக்கடலையோட ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நமக்கு ஃபுல்லாக அந்த குழம்பு ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிரும். ஸோ சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் இது. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான கொண்டக்கடலை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் உங்களுக்கு இது வந்து திக்காக வேணும் அப்படின்னா அடுப்புலேயே சிம்லேயே வச்சுருங்க, இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ஸோ இன்னும் டேஸ்டியாக நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த கொண்டக்கடலை புளிக்குழம்பு நம்ம சூடான சாதத்து கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி கொஞ்சமாக அதில் நெய் போட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபுட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க அத்தனை ஃபுட் ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸும் இருக்குது, நிறையா இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஒவ்வொரு வீடியோக்குமே உங்களோட லைக்கை கொடுங்க. சேனலோட க்ரோத்துக்கு அது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். Thanks for வாட்சிங். Have a nice day.